வணக்கம் தோழர்களே. இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்திய மக்கள் ஓர் அணியில் நின்று பாஜக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் கும்பலை போட்டு பொளந்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா ஓட்டு திருட்டு, தேர்தல் திருட்டு, இதையெல்லாம் தாண்டி அதிகார திருட்டு அப்படின்னு எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணி இருக்கிற பாஜக கும்பல் நடுங்கி போய் கிடக்குது. தேர்தல் ஆணையம் மிரண்டு போய் தெரியுது, என்ன பண்றதுனே தெரியாம எதையாவது ஏடா கூடமா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த எம்பிக்களும் வெளியே வந்து இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிரான பேரணியை நடத்தி டெல்லியவே கதிகலங்க வச்சிருக்கிறாங்க. இதோட சேர்த்து தேர்தல் ஆணையம் மாட்டிக்கிச்சு. ஆனா எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க சொல்லுது. மக்களே உங்க பக்கத்துல நிக்கல மிஸ்டர் தேர்தல் ஆணையம் அப்படின்றதா சூழலே. என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு நாளாவே நாம தேர்தல் திருட்டு, வாக்கு திருட்டு, அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டு, மக்கள் வெளியிட்ட ஆதாரம், ராகுல் காந்தி வெளியிட்ட ஆதாரம் எல்லாத்தையும் வைத்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். சமரசம் இல்லாம அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதுல என்ன அப்படின்னா, பல இடங்களை சிக்கி சீரழிஞ்ச தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியை மன்னிப்பு கேள் என்று சொல்லுகிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய மீது இருந்த நம்பிக்கையை ராகுல் காந்தி குலைத்து விட்டார், எனவே அவர் மன்னிப்பு கேட்கணும், அபிடவிட் தயார் பண்ணுங்க, ஆ ஊ ஊ அப்படின்னு. நமக்கு என்னன்னா எல்லாமே டிரான்ஸ்பரண்டா போட்டு நொறுக்கியாச்சு, அத்தனையும் ஆதாரபூர்வமாக அள்ளி மக்கள் மன்றத்துல வச்சாச்சு. தேர்தல் ஆணையம் இப்போதும் அதை சரி செய்து கொள்ளாம மீண்டும் மீண்டும் நெஞ்ச நிமித்தி பாஜக கும்பலுக்கு ஒரு அடிமை சேவகம் செய்வது என்பது அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக செய்கிற அயோக்கியத்தனம். அப்ப இதை நம்ம கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்டவங்கள நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், கேள்வி கேட்டவங்கள நாங்க வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் அப்படின்னா எது ஜனநாயகம்? கேள்வி இருக்குல்ல, எது ஜனநாயகம்? நீங்க எதை வேணாலும் செய்வீங்க, எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணுவீங்க, எவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணுவீங்க, நாங்கெல்லாம் வெளியே நின்று கூச்சல் போட்டு கையை கட்டி நிக்கணுமா? அது இல்ல இல்ல. இன்னமும் சொல்ல போனா மோடி வென்றதே ஓட்டு திருட்டுலன்னு சொல்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. வாரணாசி தொகுதியில மூன்றாவது முறையாக பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட இந்த மோடி ஜி இருக்கார் இல்லையா, அவர் வென்றதே உள்ளடி வேலை பார்த்து என்று அவரோட இருந்த உஜ்வல் குமார் வந்து சொன்னதை வீடியோவோட நம்ம வந்து போட்டிருக்கோம், நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல ராகுல் காந்தி அவர்களை எப்படியெல்லாம் தோற்கடிக்க வேண்டும் என்று உள்வேலை பார்த்து எவ்வளவு பேரை நீக்கி இருக்கிறாங்க, எவ்வளவு பேரை போலி ஓட்டரா சேர்த்தாங்க, ஒரே தொகுதியில எத்தனை பேர் எட்டு எட்டு ஓட்டு பத்து ஓட்டுன்னு போட்ட வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப ராகுல் காந்தியை தோற்கடிப்பதற்கு ஒரு உள்ளடி வேலையை நாங்க செஞ்சாங்க.
அதே போல மகாதேவபுர புறத்துல எவ்வளவு பெரிய மோசடி நடந்துச்சு நமக்கு தெரியும். நம்ம அதை அக்கு வேற ஆணி வேற பல்வேறு தொலைக்காட்சிகள் போய் நேரடியா மக்களை சந்திச்சு இது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி என்ன சொல்லணும் ராகுல் காந்தி? என்ன சொல்லணும்? ஒரு வீடு ஜீரோ அப்படின்ற வீடு மூணு லட்சம் வாக்காளர்களுக்கு இருக்குன்னா இந்த தேர்தல் ஆணையங்களெல்லாம் நான் மட்டன் நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு கேள்வி வருது. ஜீரோன்ற எண் கொண்ட வீடு மூணு லட்சம் பேர்கிட்ட இருக்கு, இது எப்படி சாத்தியம்? எண்ணுன்றது ஜீரோவா? ஜீரோ துணை எண் தான். இது எப்படிங்க சாத்தியம்? இத கேள்வி கேட்டா மன்னிப்பு கேட்கணும் ராகுல் காந்தி. இதுக்கு இடையில தான் இன்றைக்கு அதிரடியா நாடாளுமன்றத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. நாடாளுமன்றத்துல இந்தியா கூட்டணி எம்பிக்கள் எல்லாம், குறிப்பாக எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் இதை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். உண்மைதானே? நாடாளுமன்றம் எதுக்கு வச்சிருக்கிறோம்? இங்க நடக்கிற பிரச்சனைகளை, இங்க மக்களுக்கான பிரச்சனைகளை பேசி முடிவெடுப்பதற்கு தானே நாடாளுமன்றம் இருக்கு. நீங்கள் செய்த அயோக்கியத்தனத்தை எல்லாம் பேசவே மறுப்பீங்க. நீங்க வந்து எதிரி நாட்டை அடிச்சு காலி பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்களா உங்க சங்கிகளை வச்சு புலம்பிட்டு திரிவீங்க. அதை நாங்க நம்பணும். அது குறித்து கேள்வி எழுப்புனா பதில் சொல்ல மாட்டீங்க, மிரட்டுவீங்க. அப்படி கேள்வி எழுப்புகிறவர்களை இந்த நாட்டினுடைய தேச துரோகிகள் அப்படின்னு நீங்க ஒரு முத்திரை குத்துவீங்க. நாங்க அதையும் கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கணும். இன்னொன்னு, பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க சந்திக்க மாட்டீங்க, எதிர்கட்சிக்கு நேர்மையாக பதில் சொல்ல மாட்டீங்க. அமெரிக்காக்காரன் திரும்ப திரும்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாங்க தான் இந்த போரை நிறுத்தினோம்னு சொல்றதுக்கு பதிலே சொல்ல வக்கு இல்ல. அமெரிக்க பொருளாதார தடை விதிச்சு ஐம்பது சதவீதத்துக்கு மேல வரி விதிச்சிருக்கான், அதை தட்டி கேட்க துப்பு இல்ல. ஆனா இந்த கும்பல்லாம் சௌக்கிதார் அப்படின்னு தன்னைத்தானே காட்டிக் கொள்ளுகிற ஒரு அயோக்கியத்தனத்தை செய்யுது. அப்ப நாடாளுமன்றத்துல நாம எதுக்கு வச்சிருக்கிறோம்? அங்க பேசுவோம், இது குறித்து தீர்மானிப்போம், இந்த தவறை சரி பண்ணுவோம் அப்படின்னு தான் நாடாளுமன்றம் இருக்கு. அங்க பேசுனா மொத்த குட்டும் வெளியேறிடும் அப்படின்னு பயந்துகிட்டு அதெல்லாம் பேச முடியாது அப்படின்னு நாடாளுமன்றத்துல புறக்கணிக்கப்பட்டிருக்கு இந்த விவாதம். இதுக்கெல்லாம் இடையில அங்க இருக்கிற எம்பிக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பேரணியை ஏற்பாடு பண்றாங்க. பேரணியா எங்கன்னா நாடாளுமன்றத்தில் தொடங்கி தேர்தல் ஆணையத்தில் முடிப்பது, தேர்தல் ஆணையரை சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறது, இந்த பிரச்சனையை சரி செய்ய தேர்தல் ஆணையத்தை அழுத்தம் கொடுப்பது, இதுக்கு தான் அவங்க வந்து கிளம்பி போகணும்னு கிளம்புறாங்க. நூற்று கணக்குல எம்பிக்கள் அப்படியே கிளம்பி வர்றாங்க பாருங்களேன்.
संसद भवन परिसर से विपक्षी पार्टियों का जो मार्च है तैयारी वो शुरू हो चुका है। आप तस्वीरों में देख सकते हैं कि तमाम जो विपक्षी सांसद
பாத்தீங்கல்ல, அப்படியே ஒரு போராட்டத்துக்கு போற அப்படி வெறி கொண்டு அப்படியே வர்றாங்க. மொத்தமா நாடாளுமன்றத்தை விட்டு பேரணிக்காக கலைஞ்சு அப்படியே வர்றாங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கிட்ட நாங்க பதில் சொல்ல மாட்டோம், நாங்க வந்து உண்மையை சொல்ல மாட்டோம் அப்படின்னு மறுக்குது தேர்தல் ஆணையமும் மோடி அரசும். இந்த எம்பிக்கள்லாம் யாரு? நம்முடைய பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள். இப்ப மதுரையில சு வெங்கடேசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா மதுரை மக்களினுடைய குரல் தான் சு வெங்கடேசன். நான் எங்களுடைய தொகுதியான விருதுநகர் தொகுதியில, திருப்பரங்குன்றம் தொகுதியே விருதுநகர்ல தான் இருக்கு. விருதுநகர்ல இருக்கிறனாலதான் நாங்க எங்க எங்க எம்பி வந்து மாணிக்கம் தாகூர், அவர் பேசுறது எங்களுடைய குரல். இப்படிதான் ஒரு ஒரு எம்பியும் மக்களினுடைய குரலாக அங்க பேசுறாங்க, அந்த தொகுதியினுடைய குரலாக பேசுகிறார்கள். ஆனா அவங்கள பத்தி நாங்க வந்து நியாயமா இருக்க மாட்டோம், அவங்களுடைய குரல் நாங்க எடுத்துக்க மாட்டோம், அவங்க போராட்டத்தை நாங்க தடுப்போம். பாஜக கும்பல் மோடி அரசு நேர்மையானதா இருந்தா, உண்மையிலேயே அறம் சார்ந்து நின்றால் இந்த பேரணியை ஏன் தடுக்கணும்? ஏன் தடுக்கிறீங்க? போகட்டும், ஒரு விடிவு வரட்டும். ஆனா எப்படி விவசாயிகள் போராட்டம் நடத்துகிற போது ஒரு பேரிகார்டை போட்டு தடுத்து, முள்வேலியை போட்டு தடுத்து அந்த போராட்டக்காரர்களை உள்ள நுழைய விடாம, குறிப்பா டெல்லிக்குள்ள நுழைய விடாம பள்ளம் தோண்டி அதுக்குள்ள இரும்பு கம்பியை பதிச்சு வச்சாங்களோ, இவ்வளவு அயோக்கியத்தனத்தை ஒரு போராட்டக்காரர்களுக்கு எதிராக ஒரு அரசு செய்யுதுன்னா பயந்து நடுங்கி போயிருக்குன்னு அர்த்தம். எப்படி விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்க இவ்வளவு செஞ்சதோ இதையெல்லாம் எம்பிக்களுடைய பேரணிக்கு செய்யுதுன்னா பாருங்களே. பேரிகார்டு போட்டாங்க, மொத்த ராணுவமும் இறக்கப்பட்டிருக்கு, காவல்துறை மொத்தமும் இறக்கப்பட்டிருக்கு. டெல்லியை பொறுத்தவரையும் காவல்துறை பாஜகவினுடைய கண்ட்ரோல் இருக்கும், ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோல் இருக்கும். அந்த மாநில அரசு வேடிக்கை தான் பார்க்க முடியும். இப்ப அந்த மாநில அரசும் சங்கிய அரசா இருக்கனால மொத்த போலீஸும் இங்கதான் இருக்கு. மொத்தமா இவங்களை வெளியேற விடல, நடக்க விடல, இவங்களை வந்து பேரணி போக விடாம தடுக்கிறாங்க. பாருங்க, பாத்தீங்கல்ல, பேரணி போறத தடுக்குது இந்த கூட்டம். உடனே நம்ம எம்பிக்கள் என்ன பண்றாங்க, ரோட்டை மறிச்சு உட்கார்றாங்க. ரோட்டை மறிச்சு உட்கார்ந்து தர்ணா பண்றாங்க. நீ எங்களை போக விடலைல, நாங்க ரோட்டை மறிச்சு உட்கார்ந்து தர்ணா பண்றோம் அப்படின்னு பிரியங்கா காந்தி உட்பட எம்பிக்கள் மொத்தமா உட்காந்துட்டாங்க ரோட்ல. பாருங்க, பாத்தீங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா அகிலேஷ் யாதவ் உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசம். அகிலேஷ் யாதவ் என்ன பண்றாருன்னா மொத்தமா அந்த பேரிகார்டுல ஏறி குதிக்கிறார். ஏறி குதிச்சு உங்கள் அராஜகத்தை நீங்க வந்து எங்களை தடுக்கிறத ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களால எங்களை தடுக்கவே முடியாதுன்னு பேரிகார்டை ஏறி குதிச்சு இறங்கி நின்னு கோஷம் போடுறாரு, பத்திரிகைகளை சந்திக்கிறார். பாருங்க, இதுக்கு இடையில தள்ளுமுள்ளா இருக்கு. இந்த காவல்துறையை வைத்து ராணுவத்தை வைத்து எம்பிக்கள் என்றும் பார்க்காம அவங்கள தள்ளி இருக்கிறாங்க இந்த கும்பல். அதுல ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்து, ஒரு எம்பி மயக்கம் போட்டு விழுந்து அவங்க பெரிய ஆபத்தான நிலையில காவல்துறை வந்து அவங்கள மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. பாருங்க,
की सांसद को लेके जा रही है।
ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார்ல ஓட்டுரிமையை இழந்திருக்கிறாங்க. ஏராளமான பொய்யும் புரட்டும் இங்க இருக்கு. வாக்காளர் பட்டியலவே மொத்தமா தூக்கிட்டு புதுசா வாக்காளர் பட்டியலை உருவாக்கணும். ஓட்டுரிமை உள்ளவர்களை வெளியே நீக்குவதும் போலியான வாக்காளர்களை சேர்ப்பதும் என்ன மாதிரியான ஜனநாயகம்? அதை செஞ்சிருக்கிற கூச்ச நாச்சம் இல்லாம மோடி அரசு இவங்களை அரெஸ்டும் பண்ணிருக்கு. கடைசியில அத்தனை எம்பிக்களையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துறாங்க. இத பார்த்துட்டு பாஜக காரங்க எல்லாம் இன்னைக்கு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, நாய் வண்டியில நாய்களை ஏத்தியாச்சுன்னு. ஆஹ் நாய்கள் எப்போதுமே திருடர்களை பார்த்து குறைக்கும். திருட்டு பயல்களுக்கு எதிராக குறைக்கிறது நாய்னா நாங்க நாயா இருந்துட்டு போறோம்டா, நீ திருட்டு பையன்றதை ஒத்துக்க, அதானே உண்மை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏறி உட்கார்ந்துட்டு அந்த போலீஸுடைய வாகனத்துல உட்கார்ந்து ராகுல் காந்தி பேசுறாரு. மூணு முக்கியமான விஷயம், அதுதான் அடிப்படை. ஒன்று, ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு ரொம்ப முக்கியம். எது வாக்கு? ஏன் வாக்கு செலுத்தணும்? வாக்கு செலுத்துறதுனாலதான் நாம இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்பதை ஒத்துக்கொள்றோம்னு அர்த்தம். நாம இந்த நாட்டின் குடிமக்கள் என்பதை அரசு ஒத்துக்கொள்ளணும்னா நமக்கு வாக்குரிமை இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதை உடைக்க தான் இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. சோ ஒரு தனி மனிதனுக்கு ஒரு வாக்கு, அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இது அரசியலுக்காக செய்யப்படுகிற வேலை இல்லை, இந்திய அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுகிற வேலை. உண்மைதானுங்க. தேர்தல் என்பது ஒரு ஜனநாயக கடமைங்க. தேர்தலின் மூலமாக மக்கள் தங்களுக்கான ஒரு அரசை உருவாக்குவதற்கு பேர் தான் குடியரசு. குடிகள் ஒரு அரசை உருவாக்குனதான் குடியரசு. நீங்க போலியா ஓட்ட திருடி உட்கார்ந்தீங்கன்னா அது குடியரசுல குடியை கெடுக்கும் அரசு. அதைத்தான் மோடி அவர்கள் இப்ப பண்ணிட்டு இருக்காரு. அதான் சொல்றாரு, அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசியல் சாசன சட்டத்தை மட்டும் முடிச்சிட்டோம்னா இந்த கும்பலை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவதற்கு போராடுறோம். எல்லாவற்றையும் தாண்டி ஒண்ணு இருக்கு, நேர்மையான தேர்தல் வாக்காளர் பட்டியல். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜீரோல ஒரு மூணு லட்சம் பேரு உயிரோட இருக்கவன்லாம் செத்து போயிட்டான்னு ஒரு இது, நூத்தி ஏழுன்ற நம்பர்ல இருநூத்தி சில்லற பேர் குடியிருக்கிறதா ஒரு தகவல். இங்கே முப்பத்தஞ்சுன்ற நம்பர்ல மகாதேவபுரால எண்பது பேர் அறுபது பேர் தங்கி இருக்கிறதா, ஒரு பத்துக்கு பத்து இருக்கிற ஒரு ரூம்ல தங்கி இருக்கிறதா ஒரு உள்ளடி வேலை. இப்படி ஏராளமான திருட்டு வேலைகளை இங்க தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கு. இதை எதிர்த்து களத்துல நிக்கணும். மக்கள் புரட்சி தான் தீர்வாக இருக்க முடியும். நீங்க அதிகாரம் ஆடுதுன்னா அதுக்கு எதிராக மக்கள் ஒருங்கிணைந்து நின்று செய்யற புரட்சி தான் அதிகாரத்தை கதிகலங்க வைக்கும், அதிகாரத்தை கம்முன்னு கை கட்டி நிக்க வைக்கும்னா, எல்லா வரலாற்றையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி எல்லாம் உழைக்கிற மக்களால், உண்மையை நேசிக்கிற மக்களால் உருவாக்கப்பட்டது. சோவியத் யூனியன் புரட்சியும் அப்படித்தான் உழைக்கிற மக்களால் உருவாக்கப்பட்டுச்சு. அதனால இவனுங்களுக்கெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. களத்துல நின்னு அடிச்சு ஆடணும்.